ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய முதிரை. முதுகு வலி, அதாவது கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு வலி வராமல் சிறப்பாக வாழச் செய்யக்கூடிய முதிரைகள். இரண்டு முதிரை பார்க்க போகிறோம். ஒன்று அனுசாசன முதிரை, இரண்டாவது முதுகு முதிரை. மனிதனுடைய ஆரோக்கியம் நமது முதுகுத்தண்டை சார்ந்தது. முதுகுத்தண்டு திடமாக இருந்தால்தான் நமது வாழ்க்கையில் ஆரோக்கியம் உடலில் நன்றாக இருக்கும். பொதுவாக முதுகுத்தண்டை மூன்றாக பிரித்து பார்க்கும் பொழுது, அடிமுதுகு வலி வந்தால் சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு இரத்த ஓட்டம், பிராண ஓட்டம் குறைவாக இருந்தால் அடிமுதுகு வலி வரும். கோனாடு சுரப்பி ஒழுங்காக சுரக்காத நிலை இருக்கும். நடுமுதுகு வலி வந்தால் சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம், அந்த பகுதியில் பிராண ஆற்றல் சற்று குறைவாக இருக்கலாம். ஜீரண மண்டலம் பாதிப்பினுடைய வெளிப்பாடு நடுமுதுகு வலி. கழுத்து முதுகுவலி வந்தால் கவலை, டென்ஷன், மன இறுக்கம், டிப்ரெஷன், இதன் காரணமாக நுரையீரல் இதயத்தினுடைய இயக்கம், தைம சுரப்பினுடைய அந்த சுரக்கும் தன்மையில் சில மாறுபாடு ஏற்பட்டிருக்கலாம். இந்த மூன்று முதுகு வலியும், அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு, அதனுடைய உள் உறுப்பினுடைய செயல்பாட்டை பொறுத்து தான் அமைந்துள்ளது. யோகாசனங்கள் செய்யும் பொழுது முதுகுத்தண்டை முன்பும் பின்புமாக வளைக்கின்றோம். அதன் மூலமாக உள் உறுப்புகள் நன்றாக இயங்கும். இப்போ அதே வகையில் சற்று வயதானவர்கள் முதுகுத்தண்டு வடத்தில் சின்ன டிஸ்லொகேஷனாக இருக்கலாம், முதுகு வலி இருக்கலாம். இப்பொழுது இந்த வயதுக்கு யோகாசனங்கள் செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கும் முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய முதிரைகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த முதிரை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு வலி வராது. இடுப்பு எலும்பையும் திடப்படுத்தக்கூடியது. பெண்களுக்கு பொதுவாக இடுப்பு வலி ஏற்படும். அந்த 40-50 தாண்டியவுடன் அந்த மாதவிடாய் நிற்கும் பொழுது அவர்களுக்கு அந்த மாதிரி சின்ன பிரச்சனை ஏற்படும். இந்த முதுகு முத்திரையை பெண்களும் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த மாதவிடாய் நிற்கக்கூடிய ஸ்டேஜ் வரும் பொழுது இடுப்பு எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி அதிகமாக இருப்பது, முதுகு வலி அதிகமாக இருப்பது நிச்சயமாக வராது. அவர்களுக்கு அது நார்மலாக இருக்கும். ஸோ முத்திரைகள் அப்படிங்கிறது நமது உடம்புக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தி கைவிரல்களின் மூலமாக வெளிக்கொணர்ந்து அதன் மூலமாக உள்ளுறுப்புகளை திடப்படுத்துகின்ற ஒரு எளிமையான பயிற்சி. நம்பிக்கை வைங்க.
நம்ம கையிலேயே நம்ம உடலை திடப்படுத்தக்கூடிய, முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய, இடுப்பு எலும்பு தேய்மானம் வராமல் வாழச் செய்யக்கூடிய ஆற்றல், பிராண ஆற்றல், பஞ்சபூத சக்தி நம் கைகளில் இருக்கின்றது. நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இப்போ அனுசாசன முத்திரை, முதுகு முத்திரை, இந்த ரெண்டு முத்திரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தரையில் அமர முடிந்தவர்கள் காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக தரையில் ஒரு மேட்டு விரித்து சுகாசனம் இல்லைனா அர்த்த பத்மாசனம் இல்லைனா பத்மாசனம் இல்லைனா வஜிராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ தரையில் அமர முடியாதவர்கள், சற்று வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்து பயிற்சி பண்ணுங்கள். இந்த முதிரை 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது அனுசாசன முதிரை. இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இந்த 3 விரல்கள் மடிச்சிருக்கேன். இந்த கட்டை விரல் வந்து மோதிர விரல் அந்த இதை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டேன். ஆள்காட்டி விரல் இப்படி நேராக இருக்கணும். கை இந்த மாதிரி ஷோல்டருக்கு நேராக வச்சுக்கணும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். 2 நிமிடம் இந்த முதிரையில் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கை ஷோல்டருக்கு நேராக தான் வச்சுக்கணும். ஆள்காட்டி விரல் இப்படி நேராக இருக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த முத்திரை முதுகு முத்திரை. ஒரு சில முத்திரை ஒரு கை ஒரு விரல் அமைப்பில் வச்சுருப்போம், அடுத்த கை வேறு விரல்களோடு இணைப்போம். அந்த மாதிரி இந்த முதுகு முத்திரையும் அந்த மாதிரி தான். இப்போ முதுகு முத்திரையை பொறுத்த மட்டுக்கும் இடது கை பார்த்துக்கோங்க. இடது கையில் சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. வலது கை பார்த்துக்கோங்க. சுண்டு விரல் நடுவிரலையும் கட்டை விரலோடு இணைச்சிக்கோங்க. மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் தரையை நோக்கி இருக்கணும். வலது கையில் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிகிறக்காண்டி காமிக்கிறேன். சுண்டு விரல் நடுவிரலை கட்டை விரலோடு இணைச்சிட்டேன். ஆள்காட்டி விரலும் மோதிர விரலும் தரையை நோக்கி இருக்கணும். கை எப்படி வச்சுக்கிட்டேன். அப்போ இடது கை சின்முத்திரை, வலது கையில் இந்த மாதிரி வச்சுக்கணும். சுண்டு விரல் நடுவிரலையும் கட்டை விரலோடு இணைச்சிட்டேன். மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் தரையை நோக்கி இருக்கணும். கை நீங்கள் முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடங்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக.
ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இந்த இரண்டு முத்திரைகளை எல்லோருமே பயிற்சி பண்ணலாம். இப்போ நிறைய மார்க்கெட்டிங்கில் ஆஃபீஸ் போகிறவங்க டூ வீலரில் போவீங்க. அந்த ஜெர்க்காகிறதுனால அப்பப்போ லேசாக அடி முதுகில் பெயின் வரும், சிலருக்கு கழுத்து முதுகில் பெயின் வரும். இதற்காக லேசாக பெயின் வரும் பொழுதே இந்த முத்திரைகளை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நல்ல பிராணாற்றல் போயிடும், அது சரியாயிரும், வலி அதிகமாகாது. இந்த முத்திரைகளை முதுகு வலி அதிகமாக உள்ளவங்க 5-5 நிமிஷம் பண்ணுங்கள். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 நிமிடம் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக. காலை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னா 4லேருந்து 6 மணிக்குள்ளே பண்ணால் ரொம்ப நல்லது. மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே, மாலை அதே மாதிரி 5லேருந்து 6 மணிக்குள்ளே. இந்த டயத்தில் 2-2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதுகு வலி அதிகமாக உள்ளவர்கள், இடுப்பு வலி அதிகமாக உள்ளவங்க 5 நிமிஷம் பயிற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், 5வது நாள்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியம் நம் கையில். நமது விரல்களை பயன்படுத்தி நமது பஞ்சபூத தன்மையை சரி செய்து அதன் மூலமாக முதுகுத்தண்டு திடப்படுத்தலாம், இடுப்பு வலி வராமல் வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.